சோயா முட்டை வச்சு இன்றைக்கி நான் ஒரு சாதம் கிளற போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சோயா பால்ஸை நான் தண்ணியில் சுடுதண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டுடலாம். ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாயை இந்த மாதிரி கிள்ளி போட்டுருவோம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா வதக்கிக்குவோம். இதை இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஆற விட்டு மிக்சியில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை இதில் போட்டுடலாம். இதை கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் எண்ணெயிலே கிடக்கட்டும் அந்த மசாலா. இப்போ இந்த சோயா உருண்டைகளையும் இதில் போட்டுருவோம். சேர்த்து அதை அப்படியே கிடக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து மூடி வச்சு இப்போ ஓப்பன் பண்ணலாம். நல்லா மசாலா இஞ்சிருச்சு. நல்லா ஃபுல் தண்ணியும் உறிஞ்சிருச்சு. இப்போ இந்த முட்டையை இதில் ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை எடுத்துக்கேன். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். சோயாவை மசாலாவிலேயே போட்டு வேக வச்சிங்கன்னா அது நல்லா அதோட ஜூஸ் எல்லாம் மசாலாவில் சோயாவில் இறங்கிரும். சாப்பிட்ற டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக அது ஃபஸ்ட்டே போட்டுருங்க, லாஸ்ட்டாக போடுறத விட. முட்டை போட்டுட்டு உப்பெல்லாம் இருக்கான்னு கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சாதத்தை போட்டுடலாம். கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். Soya egg rice ready ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் soya egg rice செஞ்சுருக்கேன். கமெண்டில் லிங்க் இருக்குது, எடுத்து பாருங்கள்.